லாபான் அப்படின்றது மாமனார், யாக்கோப் அப்படின்றது மருமகன். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நெருங்கின ஒரு சொந்தம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியே இவங்க சொந்தக்காரங்க தான், இப்போ கல்யாணம் பண்ணி திரும்பியும் ஒரு திக்கஸ்ட் சொந்தக்காரங்களா மாறிட்டாங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைக்கு ரொம்ப ஞானம் எதில் வேணும்னா, இந்த சொந்தக்காரங்களுடைய விஷயத்துல ரொம்ப ஞானமாக நம்ம நடந்துக்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த கட்டுகளே என்ன அப்படின்னா, இந்த சொந்தக்காரங்களே ஒரு பெரிய கட்டு, சொந்தமே ஒரு கட்டு. இந்த உறவு விட்டு போகக்கூடாது, இந்த சொந்தம் விட்டு போகக்கூடாது. இல்லை உண்மைதான், சொந்தங்கள் சேர்ந்து இருக்கிறது, ஒரு கல்யாணத்தில் பார்க்கறது, இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது உண்மைதான். ஆனால் ஒன்று நினச்சிக்குங்க, இந்த சொந்தக்காரங்களை நம்ம சரியாக கையாளலைன்னா, நீங்கள் ஞானமாக கையாளலை அப்படின்னா, இந்த சொந்தக்காரங்களால் ரொம்ப பெரிய பாடுகளை நீங்கள் படுவீங்க. பாருங்க, சிலர் எல்லாத்தையுமே வாழ்றது சொந்தக்காரங்களுக்காக, சாப்பிட்றது சொந்தக்காரங்களுக்காக, கார் வாங்குறது சொந்தக்காரங்களுக்காக, எல்லாமே யாருக்காகன்னா சொந்தக்காரங்களுக்காக. இவங்களால நிம்மதியா தனிப்பட்ட விதத்துல ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. ஒரு ஆலயத்திற்கு போக முடியாது, இல்லை இவங்க நினைச்ச நேரத்துக்கு இதை அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த சொந்தக்காரங்களுடைய கட்டு இவங்களை வந்து ரொம்ப கட்டி வச்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்க இருப்பீங்கன்னா தயவு செய்து நீங்க ஞானமா வெளியே வந்துருங்க. உங்க வேலையே உங்களால ஃப்ரீயா பண்ண முடியல, உங்க குடும்பத்தை உங்களால பார்க்க முடியல, நீங்க நினைச்சா ஒரு காரியத்தை செய்ய முடியல. அந்த இடத்துல சொந்தக்காரங்க வந்து தடுத்து நின்று அவங்களுடைய கண்ட்ரோல்ல அவங்களுடைய யோசனையின்படி நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால சுயமாய் வாழவே முடியாதுல்ல. அது ரொம்ப டேஞ்சர் இல்லை. எப்படி நம்ம இன்னொருத்தருடைய கட்டுக்குள்ள ஒரு நன்மையா ஒரு காரியத்தை அவங்க சொல்றாங்க, ஒரு ஆலோசனை சொல்றாங்கன்னா தப்பு இல்லை. ஆனா சொந்தக்காரங்களை விட்டு விடுபடவே முடியாத அளவிற்கு, தன்னுடைய மனைவியை வெறுக்கிற அளவுக்கு, கணவனாரை வெறுக்கிற அளவுக்கு, குடும்பத்தை வெறுக்கிற அளவிற்கு சொந்தக்காரங்க இப்படி வந்து உங்களை கட்டி வச்சிருப்பாங்கன்னா, தயவாய் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஞானமாய் வெளியே வரும்படியாய் ஆண்டவர் உதவி செய்வார். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூழ்நிலை வந்த உடனே யாக்கோபு வந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த சொந்தக்காரங்களை விட்டு நான் வெளியே வரணும். இந்த பாருங்க, இந்த சொந்தம், மாமா, மச்சான் அப்படின்னு இருக்கிற வரைக்குமே இவரால் என்ன பண்ண முடியல, தனித்து நிற்க முடியல. இவருடைய குடும்பம் ஒரு வாக்குத்தத்தத்தினுடைய குடும்பமா மாறல. என்னைக்கு மாமனாரை விட்டு பிரிஞ்சு, சொந்தத்தை விட்டுட்டு பிரிஞ்சு, நீங்க நல்லது, உங்களுக்கு எந்த கெடுதலும் நான் செய்யல, உங்க நல்லது கெட்டதுக்கு நான் வரேன், உங்க சூழ்நிலைக்கு நான் வரேன், அது ஓகே. ஆனா முழுக்க முழுக்க அவர்களுக்கு அடிபணிஞ்சு அவங்களோட நெருங்கி இருந்ததை விட்டுட்டு எப்ப இவர் தனியா வந்தாரோ அன்றைக்கு தான் ஆண்டவரும் அவரை தனியா நடத்த ஆரம்பிச்சார்.